Sindhu Bhairavi சீரியல்ல இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பரபரப்பாக கோர்ட்டு சீன் தான் போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி சிவா ரெண்டு பொண்ணுங்களையும் ஏமாத்திட்டாப்ல. இந்த பக்கம் சினேகாவை காதலிச்சு ஏமாத்திட்டு, அந்த பக்கம் சிந்துவுக்கு விருப்பமே இல்லாமல் கடத்திக்கிட்டு போய் தாலி கட்டியிருக்கிறாப்ல அப்படின்னு நம்ம சினேகாவோட வக்கீல் வாதாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ சிந்துவுக்கு சிவா மேலே இஷ்டமே இல்லை, அதனால் இப்போ ரெண்டு பேருக்கும் விவாகரத்து பண்ணி வச்சுட்டு சிவாவுக்கும் ஸ்னேகாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைங்க அப்படிங்கிற மாதிரி வாதாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் சொன்னால் எங்கே இந்த சிந்து உணர்ச்சி வசப்பட்டு உண்மையை சொல்லிடுவா அப்படிங்கிற பேரில் தான் இப்படியெல்லாம் வாதாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் நம்ம சிந்து அப்படியே கல்லூலி மங்கி மாதிரி அப்படியே எதுவும் தெரியாத அப்ராணி மாதிரி அழுதுகிட்டே மூஞ்ச வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம ஜட்ஜு வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தி வச்சிடுறாங்க கேஸை. இங்கே வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிந்து சிவாவை கூப்பிட்டு நான் பேசாமல் உண்மையை சொல்லிடட்டுமா அப்படிங்கிற மாதிரி சிவா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. நம்ம சிவா தான் இருக்கிறதுலையே பயங்கரமான அன்னை தெரசாவாச்சே. ஸோ அவர் வந்து நீ சொன்ன பொய் சொன்னதாகவே இருக்கட்டும், நீ உண்மையை சொல்லி என்னைய விட்டு பிரிஞ்சு போனாலும் நான் ஸ்னேகாவை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாப்புல. அப்படியே நீ உண்மையை சொன்னால் என்ன நடக்கும், நம்ம குடும்பமே சின்ன பின்னமாக ஆயிடும், அதனால் நீ சொன்ன அந்த பொய் உண்மையாகவே இருக்கட்டும், எப்படியோ நான் அவமானப்பட்டு போயிட்டேன், இதுக்கு மேலே என்ன பெருசாக அவமானப்பட போகிறேன், நான் பார்த்துக்கிறேன் எதா இருந்தாலும் அப்படிங்கிற மாதிரி எக்காரணத்தை கொண்டு மட்டும் நீ இப்போ உண்மையை சொல்கிறேன்னு போய் உண்மையை சொல்லி வச்சிடாத அப்படின்னு சிவா சொல்லிட்டு போயிடுறாப்புல. இந்த பக்கம் நம்ம ஆறுமுகத்தை காமிக்கிறாங்க. ஆறுமுகம் தான் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாப்புல இல்லையா? ஆறுமுகத்துக்காக நம்ம பைரவி கஞ்சி வச்சு எடுத்து வந்து கொடுக்குறாங்க. நம்ம ஆறுமுகம் ரொமான்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தன்னால் கஞ்சை கூட குடிக்க முடியல, உடம்பு சரியில்லை அப்படின்னு ஆக்ட் போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. நம்ம பைரவி சூடாக இருக்கிற கஞ்சை எடுத்து ஆறுமுகத்து வாயில கொடுத்து அது ஆறுமுகத்தோட வாயெல்லாம் வெந்து போகுது. அதுக்கப்புறம் என்ன நடக்குது, அதுக்கப்புறம் ஊதி ஊதி நம்ம ஆறுமுகத்துக்கு பைரவி ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் ஆறுமுகம் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கலாம்.